Evening ஒரு பார்க்ல ஹரிஷும் பவ்யாவும் பால் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த Anamika சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா ரமேஷ் ஒரு சிமெண்ட் பெஞ்ச்ல சோகமா உட்கார்ந்திருந்தான். அத பார்த்துட்டு Anamika ரமேஷ் கிட்ட போனா. அத்தைய நினைச்சு கவலைப்படுறீங்களா?
அதெல்லாம் இல்ல Anamika, ஏதோ ஒர்க் டென்ஷன்.
என்கிட்ட எதுக்குங்க பொய் சொல்றீங்க? அத்தை தான்னு சொல்லிடுங்களேன். நீங்க எப்ப எப்படி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாதா?
நமக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆயிடுச்சு Anamika. நமக்கு ரெண்டு குழந்தைங்க ஆயிடுச்சு. ஆனா இப்ப வரைக்கும் அம்மாக்கு கோவம் போகல. நம்ம கிட்ட இப்ப வரைக்கும் பேச மாட்றாங்க.
நீங்க ஒரு தடவை ஃபாரின் போயிட்டு வாங்களேங்க. அத்தை மாமாவை போய் பார்த்த மாதிரியும் ஆச்சு, ஆபீஸ் வேலையா வெளிநாடு போன மாதிரியும் ஆச்சு.
அவங்கள எந்த முகத்தோட போய் பார்க்க சொல்ற Anamika?
இதே முகத்தோட போய் பாருங்க. பிளாஸ்டிக் சர்ஜரி எதுவும் பண்ணிட்டு போனா அவங்களுக்கு அடையாளம் தெரியாது. மறுபடியும் பெரிய பிரச்சனையாயிடும்
இப்ப என்ன சிரிக்க சொல்றியா Anamika?
அப்படின்னு Anamika கிட்ட சிடுசிடுன்னு பேசினான். அனாமிகாவுக்கு இப்ப கோவம் வந்துருச்சு. அப்ப ரமேஷ் கெக்க பெக்கேன்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். அத பார்த்து அனாமிகாவும் சாதாரணமாயிட்டா. நீங்க எப்பவும் இதே மாதிரி சிரிங்க, இதே மாதிரி சந்தோஷமா இருங்க. அப்பதான் என்னாலையும் குழந்தைங்களாலையும் சந்தோஷப்பட முடியும். இத நீங்க மறந்துடாதீங்க.
எனக்கும் இதே மாதிரி சிரிச்சுட்டு இருக்கணும்னு தான் ஆசை. ஆனா என்ன பண்றது, என் ஒர்க் டென்ஷன்ல வீட்டுக்கு வந்த உடனேயே அத உன்கிட்ட காட்டுறேன். அதுக்கப்புறம் எப்படிம்மா சிரிக்க முடியும்?
அதுக்காக தானேங்க இப்படி வெளியிலலாம் வர்றது. வாங்க, குழந்தைங்களோட நம்மளும் கொஞ்ச நேரம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு பால் விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தைங்க கிட்ட போனா. ஏய் பசங்களா, நானும் டேடியும் கூட விளையாட வந்திருக்கோம். எங்களுக்கு பால போடுங்க, நாங்களும் கேட்ச் பிடிக்கிறோம். அப்படியா டாடி?
ஆமாண்டா.
அப்படின்னா நீங்க கொஞ்சம் தூரத்துல போய் நிக்கணும். அப்பதான் பால கேட்ச் பண்ண முடியும் டாடி.
Okay baby.
அப்படின்னு சொல்லி நாலு பேரும் தூரம் தூரமா நின்னுக்கிட்டாங்க. ஆளாளுக்கு பால போட இன்னொருத்தர் பால கேட்ச் புடிச்சாங்க. இப்படி அந்த குடும்பம் சந்தோஷமா அந்த பார்க்ல விளையாடிக்கிட்டு இருந்தது. இந்த பக்கம் ஃபாரின்ல சாரதாவும் பிரசாதும் வெளியில பனி பொழிஞ்சதால வீட்டுக்குள்ள கேம்ப் ஃபயர் பக்கத்துல உட்காந்து ஒரு பக்கெட் பிரியாணிய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சாரதா, இன்னும் புள்ள மேல இருக்க கோவம் உனக்கு போகலையாம்மா?
எப்படிங்க அது போகும்? நான் இங்க ஃபாரின்ல பார்த்த பொண்ண வேணான்னு அந்த ஏழை பொண்ணு அனாமிகாவ கட்டிக்கிட்டான். அது மட்டுமா, என் பேச்ச அந்த Anamika முன்னாடி சிக்கன் போனை தூக்கி போடுற மாதிரி வீசி எறிஞ்சிட்டானே.
கோவம் இருக்கும்தான் சாரதா, நான் இல்லன்னு சொல்ல வரல. ஆனா அவனுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆயிடுச்சு, குழந்தைங்களும் இருக்கு. பவ்யாவும் ஹரிஷும் பொறந்ததுக்கு அப்புறமும் கூட பையன் மேல உனக்கு இவ்ளோ கோவம் இருக்கிறது தான் புரியல.
என்னது இது? அந்த குழந்தைங்களோட பேரு ஹரிஷ் பவ்யான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்படின்னா ரமேஷோட நீங்க பேசிக்கிட்டு தான் இருக்கீங்களா?
புள்ள சாரதா, அவன் நம்ம புள்ள. அவனோட பேசாம எப்படி இருக்க முடியும் சொல்லு?
ஓஹோ, அப்பாவும் புள்ளையும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டீங்களா? இந்த அம்மாவ ஒதுக்கிட்டீங்க, அப்படிதானே?
நானும் ரமேஷும் உன்னை என்னைக்கும் தனியா ஒதுக்குனதில்ல சாரதா. ரமேஷுக்கு என்ன விட உன்ன தான் ரொம்ப புடிக்கும்மா. என்கிட்ட பத்து வார்த்தை பேசுனான்னா உன்கிட்ட நூறு வார்த்தை பேசுவான். என்கிட்டயும் உன்ன பத்தி தான் பேசுவான்.
எனக்கு கூட புள்ள மேல அக்கறை இல்லையா சொல்லுங்க? நான் எத்தன தடவ என் புள்ளைய நினைச்சு அழுதுருக்கேன் தெரியுமா?
தெரியும் சாரதா. அவ்வளவு அன்பையும் ஏன் உனக்குள்ள நீ மறைச்சு வைக்கணும்? புள்ள கிட்ட பேசிட்டா சரியா போயிடுமே.
நான் பேச மாட்டேன். பிசினஸ் விவகாரமா இந்தியாக்கு நம்ம எத்தனையோ தடவ போனோம். அவன கூட நம்ம பார்த்தோம். என்ன கூப்பிட்டு பார்த்தான். என்கிட்ட பேசணும்னு கையில விழுந்தான், கால்ல விழுந்தான். ஆனாலும் நான் பேசவே இல்ல. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்?
அவ்ளோ நாலேட்ஜ் எனக்கு இல்ல சாரதா.
அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. சாரதாவும் பிரசாதும் குழந்தைங்களோட விளையாடிட்டு இருந்தாங்க. இப்படியே நேரம் போயிட்டே இருந்தது. Anamika கிச்சன்ல நின்னுக்கிட்டு ஒரு maggi பிரியாணிய ரெடி பண்ணிட்டு இருந்தா. அத்த, மாமா, பசங்களா வாங்க, எல்லாரும் வந்து டைனிங் டேபிள்ல உட்கார்றீங்களா? maggi பிரியாணி ரெடி ஆயிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சத்தமா எல்லாரையும் கூப்பிட்ட உடனேயே வீட்ல உள்ள எல்லாரும் சந்தோஷமா அந்த டைனிங் டேபிளுக்கு வந்தாங்க. வந்த உடனேயே எல்லாரும் நாற்காலியில வந்து உட்கார்ந்தாங்க. Anamika எல்லாருக்கும் அவ தயார் பண்ண maggi பிரியாணிய போட்டுக்கிட்டு இருந்தா. அந்த maggi பிரியாணி கமகமன்னு மணத்தோட கலக்கிக்கிட்டு இருந்தது. அத பாத்துக்கிட்டு இருந்த சாரதாவோட வாயிலிருந்து ஜொல்லு ஊத்துச்சு. சீக்கிரம் போடுடிமா, பார்த்தாலே வாயெல்லாம் ஊறுது, உடனடியா சாப்பிடணும்னு தோணுது இந்த மனத்துக்கு. ஆமா பாட்டி, இந்த maggi பிரியாணினா எனக்கும் தங்கச்சிக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னதும் Anamika எல்லாருக்கும் அவ ஸ்பெஷலா தயார் பண்ண maggi பிரியாணிய போட்டுக்கிட்டு இருந்தா. ருசியா வெரைட்டியா கமகமான்னு இருந்ததால எல்லாரும் ருசிச்சு சாப்பிட்டாங்க. Anamika கிட்ட அவ தயார் பண்ண maggi பிரியாணி அற்புதமா இருக்குன்னு பாராட்டினாங்க. சாரதாவுக்கு Anamika ரெடி பண்ண இந்த maggi பிரியாணி மேல தனி அபிப்பிராயமே வந்துருச்சு. ஃபாரின்ல எவ்ளோ வகையான இந்தியன் சாப்பாட சாப்பிட்டாலும், எவ்ளோ விதமான ஃபாரின் சாப்பாட பத்தி தெரிஞ்சாலும், இந்த ஒரு maggi பிரியாணிக்கு முன்னாடி அது எதுவும் ஒண்ணு இல்லன்ற மாதிரி ஆச்சு. பிரசாத் சொன்ன மாதிரியே மருமக இவ்ளோ நல்லா சமைப்பாளா அப்படிங்கிற சந்தேகம் அன்னைக்கு தீந்துச்சு சாரதாக்கு. அதுக்கப்புறம் சாரதா குடும்பம் மறுபடியும் ஃபாரின் போகாம பேரன் பேத்தியோட விளையாடிக்கிட்டு பையன் மருமகளோட சந்தோஷமா இந்தியாவிலே இருந்துட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.
மணி ராத்திரி ஒன்பது மணிய தாண்டுச்சு. அந்த பணக்கார வீட்ல வாழ்ந்துட்டு இருந்த Anamika குழந்தைங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு பெட்ரூமுக்கு போனா. பசங்களா, நீங்க படுத்து தூங்குங்க. எனக்கு கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு. நான் போயி அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு மறுபடியும் வரேன். சரிங்க மம்மி, நானும் தங்கச்சியும் படுத்து தூங்குறோம் அப்படின்னு சொன்னான். Anamika அங்கிருந்து வெளியில போனா. ஹரிஷும் பவ்யாவும் தூங்குனாங்க. வீட்ல ஒரு மூலையில ஆபீஸ் டேபிள ஏற்பாடு பண்ண ரமேஷ் அதுல உட்கார்ந்து லேப்டாப்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். Anamika பாலை கொண்டு வந்து அவனுக்கு கொடுத்தான். என்னங்க, நீங்க பாலை குடிச்சிட்டு அந்த டம்ளரை குடுத்தீங்கன்னா நான் கிச்சன்ல போய் முடிக்க வேண்டியதெல்லாம் முடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் எதுவும் பேசாம பாலை குடிச்சான். அப்புறம் Anamika கிட்ட கிளாஸ கொடுத்தான். என்னங்க, மாமாவோட பேசுறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்களே, பேசுனீங்களா நீங்க?
இன்னும் பேசல Anamika. கொஞ்சம் வேல இருக்கு. அது முடிஞ்சதும் பேசுறேன். அதுக்குள்ள உன்னோட வேலையெல்லாம் போய் நீ முடிச்சிரு. ரெண்டு பேரும் பேசுவோம்.
சரிங்க ரமேஷ்.
அனு, குழந்தைங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்களா? எந்த சத்தமும் இல்லையே.
ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்கங்க.
சரி அனு, நீ போய் வேலைய முடிச்சிட்டு வா.
நான் அப்படி போய் கிச்சன்ல உள்ள எல்லா வேலையும் முடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து போனா. ரமேஷ் தொடர்ந்து வேலைய பார்த்துட்டு இருந்தான். அதுக்குள்ள ரமேஷோட ஃபோன் அடிச்சுது. யார் இந்த நேரத்துலன்னு பார்த்தான். டாடி காலிங் அப்படின்னு வந்துச்சு.
தம்பி ரமேஷ், உனக்கு ஒரு குட் நியூஸ்டா. அம்மா என்னோட பேச ஒத்துக்கிட்டாங்களாப்பா? அது இல்லடா, ஆனா இந்தியாக்கு வர்ற ஒத்துக்கிட்டாடா. அப்படியாப்பா? எப்ப வரீங்க ரெண்டு பேரும்? இன்னும் ரெண்டு நாள்ல வரப்போறோம்டா. மருமக கிட்ட சமையல்ல அசத்தணும், சமையலாலேயே அவங்க அத்தைய கவுத்துறணும்னு சொல்லு. அவளோட சமையலுக்காகவாது எல்லாரும் சேர்ந்து ஒன்னா இருக்கணும்னு உங்க அம்மா நினைக்கட்டும். அவளோட ஸ்பெஷாலிட்டி என்னவோ காட்ட சொல்லு. சரிங்கப்பா, அப்படியே சொல்லிடுறேன். சரிடா கண்ணா, போனை வைக்கிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் போனை கட் பண்ணாரு. ரமேஷும் சந்தோஷப்பட்டான். இப்படியே ரெண்டு நாட்கள் போச்சு. ஃபாரின்ல இருந்து சாரதாவும் பிரசாதும் வீட்டுக்கு வந்தாங்க. Anamika மாமியார் மாமனார பார்த்து சந்தோஷப்பட்டா. நல்லா இருக்கீங்களா அத்த? எவ்ளோ வருஷம் கழிச்சு நீங்க இங்க வந்திருக்கீங்க. வாஹா, உனக்கு இங்கிலீஷ் தெரியாதுல்ல? சாரிம்மா, மறந்து போயிட்டேன். நீ கிராமத்துல இருந்தானே வந்த? ஆமாங்க அத்த, இங்கிலீஷ் தெரியாத கிராமத்து பொண்ணு. ஒரு நிமிஷம் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு Anamika உள்ள போனா. சாரதா, பிரசாத், ரமேஷ் குழப்பமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika ஹாரத்திய கொண்டு வந்து அவங்களுக்கு ஹாரத்தி எடுத்தா. இதெல்லாம் நான்சென்ஸ். என்னோட சந்தோஷத்துக்காக அத்த அப்படின்னு சொல்லிட்டு Anamika உள்ள போயிட்டா. சாரதாவும் பிரசாதும் வீட்டுக்குள்ள வந்து சோஃபால உட்கார்ந்தாங்க. அப்போ குழந்தைங்க அங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஓடி வந்தாங்க. Hello granny, how are you? I am fine baby. What is your name? Bhavya. Good name அப்படின்னு சாரதாவும் பிரசாதும் ஹரிஷ் பவ்யாவோட ஜாலியா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அதுக்குள்ள Anamika அவங்களுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுத்தா. Anamika, ரொம்ப பசியா இருக்கு. உன் சமையல பத்தி உன்னோட மாமனார் ஆஹா ஓஹோன்னாரு. அப்படி சொல்ற அளவுக்கு நீ என்னதான் சமைப்ப? உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, நான் அதையே செஞ்சு தரேன் அத்த. இப்போ உங்களுக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுதுன்னு சொல்லுங்க, செய்யறேன். பழசு எதுவும் இல்லாம புதுசா ஏதாவது செய்யு. மட்டனு சிக்கனு ஃபிஷ்ஷுன்னு இப்படி பழசா எதுவும் இல்லாம புதுசா ஏதாவது செய்யு. சரிங்க அத்த. Mummy mummy Maggi biryani mummy, பாட்டிக்கு தெரியாதுல்ல. ஆமா மம்மி, தாத்தாக்கு கூட தெரியாது இல்லையா? maggi biryani செய்யுங்க மம்மி, எனக்கும் சாப்பிடணும் போல இருக்கு. என்னது maggi பிரியாணியா? பரவாயில்லையே, கேக்கறதுக்கே நல்லா இருக்கே மருமகளே, அதையே செய்யு. நான் இது வரைக்கும் இதை கேள்விப்பட்டதே இல்ல, கேட்கவே நல்லாவும் இருக்கே. ஏற்கனவே maggi பிடிக்கும், பிரியாணியும் பிடிக்கும், ரெண்டும் ஒன்னா சேர்ந்தா சூப்பர். முதல்ல அதை போய் செஞ்சு கொண்டு வாமா. சரிங்க அத்த, நீங்க ஃப்ரெஷ் ஆகிட்டு டைனிங் டேபிள்ல வந்து உட்காருங்க. எல்லாருக்கும் maggi பிரியாணிய செஞ்சு கொடுக்கறேன். எல்லாரும் சாப்பிட்டுட்டு அந்த பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து போயிட்டா. ஏழை மருமக Anamika வேலைக்காக டவுன்ல திரிஞ்சிட்டு இருந்தா. அதே டவுன்ல இருந்த அபர்ணா தேவிங்கிற பணக்காரங்க தன்னோட கார்ல போய்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச தூரம் போன உடனேயே அவங்க காரு திடீர்னு நின்னு போயிடுச்சு. என்னாச்சு டிரைவர்?
பாக்குறேன் மேடம், பெட்ரோல் ஃபுல்லா தான் இருக்கு மேடம். முந்தா நேத்து தான் சர்வீஸுக்கும் விட்டேன். ஏன் இப்படி சடனா ரோட்ல நின்னுச்சு?
இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்ற? இறங்கி போய் பாரு அப்படின்னு சொன்ன உடனேயே டிரைவர் போனட்டை ஓபன் பண்ணி என்ன ஆச்சுன்னு பார்த்தாரு. மனசுக்குள்ளேயே,
எல்லாமே நல்லா தான் இருக்கு, அப்புறம் ஏன் திடீர்னு இது நின்னு போயிடுச்சு? இந்த அம்மா கேட்டா இப்ப என்ன சொல்றது? ஏற்கனவே இந்த அம்மா இப்போ கோவமா வேற இருக்காங்க. என்னை யாராவது காப்பாத்துங்கடா டேய்
அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அபர்ணா தேவி காரை விட்டு இறங்குனாங்க. டிரைவரை பார்த்து கோபமா திட்டிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க முன்னாடி நிறைய பேரு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனா யாருமே அபர்ணா தேவிய என்ன ஆச்சுன்னு கேக்கல. அதுக்கு காரணம் அந்த அபர்ணா தேவி அவ்ளோ கொடூரமானவங்க. அபர்ணாக்கு தெரிஞ்ச Anamika கூட பார்த்தும் பார்க்காத மாதிரி அந்த இடத்த விட்டு போனா. உடனே Anamika வை பார்த்து அபர்ணா கூப்பிட்டா. ஏண்டி Anamika, இவ்ளோ பெரிய மனுஷி நான் நின்னுட்டு இருக்கேன், என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி போற? பெரிய மனுஷங்க கிட்ட எனக்கு என்ன சாவகாசம்? நான் பாட்டுக்கு என் பொழப்ப பார்த்து போனேன்னா ரெண்டு வேளையாச்சும் சாப்பிடுவேன். உங்கள மாதிரி ஆளுங்களோட பேசினா நாலு பேர் என்னையும் மதிக்க மாட்டாங்கம்மா. இவ்ளோ தைரியமா என்கிட்டயே பேசுற, அதுலயும் என்கிட்ட பேசுனா உனக்கு மதிப்பு இருக்காதா? என்ன நினைச்சிட்டு இதெல்லாம் பேசுற? அதை என் வாயால எப்படி சொல்றது? நாலு பேரை கூப்பிட்டு கேட்டு பாருங்க. நான் எதுக்கு நாலு பேரை கூப்பிடணும்? நான் பெரிய மனுஷி. ஓ, பெரிய மனுஷின்னு சொல்றீங்களாம்மா? எவ்ளோ பெரிய மனுஷி? ஆமா, நீங்க நின்னுக்கிட்டே மாங்காய் தேங்காய்லாம் பறிப்பீங்களா? அப்படின்னா சொல்லுங்கம்மா, நிறைய வேலை இருக்கு. மரியாதையா இங்க இருந்து போயிடு, கிளம்பு.
மேடம், நீங்க ஏறி உள்ள உக்காந்துக்கோங்க. நானும் Anamikaவும் பின்னாடி இருந்து தள்ளுறோம். இந்த பொண்ணுகிட்ட பகச்சுக்கிட்டீங்க, வேற யாரும் நமக்கு உதவி செய்ய வரமாட்டாங்க.
அப்படியா, சரி சரி. Anamika, நான் கார்ல ஏறி உட்காந்துக்கிறேன். நீயும் என் டிரைவரும் கொஞ்சம் கார கொஞ்சம் தள்ள முடியுமா? உங்கள பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் யாராச்சும் உங்களுக்கு உதவி செய்வாங்களாம்மா? மாற்றம் வரவே கூடாதா Anamika? இனிமே நான் மாறிடுறேன், நல்லபடியா நடக்கறேன். கொஞ்சம் தள்ளுமா. யாரு எப்ப நமக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லவே முடியாது. அது அப்ப புரியல. சுத்தி இருக்கறவங்களோட நல்லபடியா இருக்கணும்னு இப்ப புரியுது அப்படின்னு சொன்னதும் அபர்ணா தேவி மாற்றம் Anamikaவுக்கு உண்மையிலேயே புடிச்சிருந்தது. சரிங்க, நீங்க ஏறி உட்காந்துக்கோங்க. வார்த்தையா மட்டும் இல்லங்க, மாறணும். இப்படி Anamika காரை தள்ளுறதுக்கு ஒத்துக்கிட்டதுனால டிரைவரும் அபர்ணா தேவியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வேக வேகமா அபர்ணா தேவி காருக்குள்ள போய் உட்காந்துட்டா. இங்க டிரைவரும் Anamikaவும் சேர்ந்து காரை தள்ளிக்கிட்டு இருந்தாங்க. அபர்ணா தேவி காருக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஸ்டியரிங்கை இயக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் அப்படியே போச்சு. அபர்ணா தேவியோட வீடே வந்தது. அபர்ணா கார்ல இருந்து இறங்குனா. ரொம்ப சந்தோஷம் Anamika, நான் எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சு கூட உதவி செஞ்சிருக்கியே. இப்போ நான் வார்த்தை மாறினா? வினை விதைத்தவன் வினை அறுப்பான், விதை விதைத்தவன் விதை அறுப்பான். நான் போயிட்டு வரேம்மா. உனக்கு ஏதாவது பணம் வேணுமா Anamika? அதெல்லாம் வேண்டாமா. நான் உதவி செஞ்சது பணத்துக்காக இல்ல. நீங்க தெரிஞ்சவங்க, ஆபத்துல இருந்தீங்க. அது மட்டும் இல்லாம வாய திறந்து Anamika எனக்கு உதவி செய்யு அப்படின்னு சொன்னதுனால செய்யறேன். உன்னை வெறும் கையோட அனுப்புறதுல எனக்கு இஷ்டம் இல்ல Anamika அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள பச்சை வைக்கோல் இருக்கிற பாட்டில் ஒண்ணு கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது என்னம்மா? எனக்கு மட்டும் என்ன தெரியுமா? வழியில வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு மகரிஷி நிறுத்தி இந்த பாட்டில கையில வச்சுக்கோமான்னு கொடுத்தாரு. இது மாய வைக்கோலாம். இத கையில வச்சுக்கிட்டு தேவையான கோரிக்கைய நினைச்சுக்கோங்க, நிறைவேறும்னாரு. இத நல்லதுக்கு பயன்படுத்துங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லனா வேற யாருக்காவது பயன்படட்டும்னு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. எனக்கு ஒன்னதான் தெரியும். அதுக்காக என்கிட்ட தரீங்களா? சரிங்கம்மா, நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி Anamika அந்த பாட்டிலை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு நடந்து போனா. வீட்டு வாசல்ல கும்பலா இருந்த குழந்தைங்க பெரியவங்களெல்லாம் பார்த்தா. என்ன ஆச்சு அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு குழந்தைங்க கிட்ட ஓடி வந்தா. சாரதா குழந்தைங்கள வச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. என்ன ஆச்சு அத்த? எதுக்காக இவங்க எல்லாரும் நம்ம வீட்டு முன்னாடி இருக்காங்க? அதான் எனக்கும் புரியல Anamika. யார கேட்டாலும் உங்க புள்ளைங்க தான் நாங்க AC வாங்கியிருக்கோம், அதையெல்லாம் நீங்க பார்க்க வரணும்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. குழந்தைங்கள கேட்டா நாங்க அப்படி சொல்லலன்றாங்க. AC எல்லாம் ஒண்ணும் இல்ல, எங்களுக்கு ஃபேனே ரொம்ப பெரிய விஷயம். இங்கிருந்து கிளம்புங்க. குழந்தைங்க ஏதோ குறும்புத்தனம் பண்றதுக்கு அப்படி சொல்லிருப்பாங்க. குழந்தைங்க சார்பா நான் எல்லாருக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க அப்படின்னு சொன்னதும் வீட்டுக்கு வந்த எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. ஹரிஷ், பவ்யா, எதுக்கு அவங்க கிட்ட நம்ம AC வாங்கணும்னு சொன்னீங்க?
Anamika, பசங்க அப்படி சொல்றதுக்கு பின்னாடி பலமான காரணம் இருக்கு. பலமான காரணமா? என்ன அது? பசங்களா சொல்லுங்கடா. வெயில் காலம் இல்லம்மா, வீட்ல படுக்கவே முடியல. AC வாங்குங்கன்னு நானும் உங்ககிட்ட, அப்பா கிட்ட, தாத்தா கிட்ட, பாட்டி கிட்ட எவ்ளோ சொல்லியும் கேட்க மாட்றீங்க. அதனால இப்படி நாங்க AC வாங்கணும்னு எல்லார்ட்டையும் சொன்னா பாக்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க இல்லையா? அவங்க முன்னாடி மானம் போக கூடாதுன்னு நீங்க AC வாங்குவீங்கன்னு நினைச்சு நாங்க எல்லார்கிட்டயும் AC வாங்கிட்டோம்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க மேல Anamika வுக்கு பயங்கர கோவம் வந்தது. ரெண்டு பேரையுமே அடிச்சுட்டா. அத பார்த்து சாரதாவாலையும் ஒன்னும் சொல்ல முடியல. இப்படி பொய் சொல்லாதீங்கன்னு உங்களுக்கு எத்தனை தடவைடா சொல்லிருக்கேன், ஆனா நீங்க தொடர்ந்து பொய் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இப்ப நீங்க பொய்ய சொல்லி இத்தனை பேரை கூப்பிட்டுட்டு வந்தா மட்டும் நாங்க AC வாங்கிடுவோம்னு எப்படிடா நினைச்சீங்க அப்படின்னு கேக்கும்போது ஹரிஷும் பவ்யாவும் சோகமா வீட்டை விட்டு வெளியில போனாங்க. Anamika கண்ணீர் விட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ளார போனா. வெளியில இருந்து அப்பதான் வீட்டுக்கு வந்தாரு பிரசாத். பசங்க ரொம்ப சோகமா இருக்கறத கவனிச்சாரு.
சாரதா, சாரதா
அப்படின்னு கூப்பிட்ட உடனேயே வீட்டுக்குள்ள இருந்து சாரதா வெளியில வந்தாங்க.
என்னாச்சு? குழந்தைங்க சோகமா இருக்காங்க, என்ன நடந்தது?
நாங்க AC வாங்கிட்டோன்னு ஊர் முழுக்க போய் சொல்லிருக்குங்க. ஏசிய பாக்கறதுக்கு ஊரெல்லாம் வந்துருச்சு. அப்படி செய்யக்கூடாதுன்னு அவ திட்டினா அதனால அழுவுதுங்க. இவ்ளோ நேரம் வெளியிலயே நிக்குதுங்க.
பசங்களா, இப்படி பொய் சொல்லக் கூடாதுல்லப்பா.
சாரி தாத்தா, இன்னொரு தடவை இந்த மாதிரி யார்கிட்டயும் பொய் சொல்ல மாட்டோம்
இத அப்படியே போய் அம்மா கிட்ட சொல்லுங்க, போங்க.
அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள Anamika கிட்ட வந்து சாரி சொன்னாங்க. குழந்தைங்க கூடவே உள்ள வந்த சாரதா பச்சை கலர்ல இருந்த பாட்டில பார்த்து, என்னடிமா Anamika இது, இந்த பாட்டில பாக்க ரொம்ப வித்தியாசமா இருக்கே அப்படின்னு கேட்டாங்க. அப்போ Anamika பச்சை புல்லு இருந்த பாட்டில பார்த்து அது அபர்ணா தேவி கொடுத்ததாச்சேன்னு ஞாபகம் வந்தது. Anamika அந்த பாட்டில்ல இருந்த வைக்கோல வெளியில எடுத்தா. ஏ மாய பச்சை வைக்கோலே, நான் உன்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான் கேட்க போறேன். இயற்கை வழியில தயாரான ஏசிய நிறைய குடுக்கறியா? ஒரு ஏசிய நாங்க பயன்படுத்துறோம், மீதி இருக்கிறது எல்லாத்தையும் எங்கள மாதிரி ஏழைகளுக்கு குறைஞ்ச விலைக்கு வித்து நாங்களும் வாழ்க்கைய நடத்திக்கிறோம் அப்படின்னு சொன்னதும் Anamika கையில இருந்த வைக்கோல் மாயமா மறைஞ்சிருச்சு. பச்சை நிறத்துல இயற்கை வழியில தயாரான AC பிரத்யட்சயாச்சு. அத பார்த்து சாரதா மயக்கமே போட்டு விழுந்துட்டாங்க. Anamika ஆச்சரியமா அவங்களையே பார்த்துட்டு இருந்தா. குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் சந்தோஷமா துள்ளி குதிச்சாங்க. தாத்தா, இயற்கை AC வந்திருக்கு, வந்து பாருங்களேன். ஆமா தாத்தா, அம்மா இப்படி கேட்ட உடனேயே நிறைய பச்சை பச்சையா AC வந்திருக்கு. உள்ள வாங்க தாத்தா, வந்து இத பாருங்க அப்படின்னு குழந்தைங்க ரொம்ப சந்தோஷமா கத்திக்கிட்டே இருந்தாங்க. பிரசாத் குழந்தைங்க சொன்னதை கேட்டு வேக வேகமா உள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்க வந்தாரு. அங்க இருந்த பச்சை வைக்கோல் ஏசிகளையெல்லாம் பார்த்து குழப்பம் அடைஞ்சிட்டாரு. இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறது பிரசாத்துக்கும் சாரதாவுக்கும் ஒன்னும் புரியல.
கொஞ்ச நேரத்துல ஆச்சரியத்துல இருந்து வெளி வந்ததுக்கு அப்புறமா Anamika சொன்னா, மாமா, இந்த ஏசியில இருந்து ஒரு ஏசியை எடுத்து நமக்காக அங்க மாட்டுங்க அப்படின்னு Anamika சொன்னதும் ஒரு ஏசியை எடுத்து பிரசாத் செவத்துல மாட்டினாரு. சில்லுன்னு காத்து அந்த ஏசில இருந்து வந்துட்டு இருந்தது. வீடே சில்லுன்னு மாறிடுச்சு. குழந்தைங்க அவங்களோட ஆசை நிறைவேறுச்சுங்கிற சந்தோஷத்துல இருந்தாங்க. சாரதா மெதுவா கண்ணை திறந்தாங்க. குழந்தைங்களையும் வீட்ல இருந்த ஏசியால வீடே குளு குளுன்னு இருக்கிறதையும் பார்த்து சாரதாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அத்த, நான் வெளிய போய் இந்த AC எல்லாத்தையும் வித்துட்டு வரேன். நீங்க குழந்தைங்கள பாத்துக்கோங்க. மம்மி, நம்ம வீட்ல இவ்ளோ சில்லுன்னு இருக்கும்போது நாங்க ஊர் சுத்தவும் மாட்டோம், அதே மாதிரி மரத்தடியில விளையாடவும் மாட்டோம். நாங்க வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போமே. நீ பயப்படாம வெளியில போயிட்டு ஜாக்கிரதையா வா. ஆமா மம்மி, வீட்லயே நாங்க விளையாடுறோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. Anamika இந்த பச்சை வைக்கோலால ஆன ஏசிய கொண்டு வந்து குறைஞ்ச விலையில வித்தா. அதுல கிடைக்கிற பணத்தை வச்சு குடும்பத்தையும் குழந்தைங்களையும் நல்லபடியா பாத்துக்கிட்டா Anamika. இந்த விதமா Anamikaவோட நல்ல மனசு காரணமா அவ சம்பாரிச்ச இந்த ஏசிக்கள் எல்லாத்தையுமே குறைஞ்ச விலைக்கு ஏழைகளுக்கு விக்கிறது மட்டும் இல்லாம அவளுக்காக ஒரு AC எடுத்துக்கிட்டு ஒரு வியாபாரியா மாறிட்டா. Anamika அந்த குடும்பத்துக்கே தலைவி ஆயிட்டா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.